ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளிமூக்கு மரம், ஒரு மூலிகை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய வேறு பெயர்களை பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிளிமூக்கு மரம் வந்து இது வந்து கிளுவை இனத்தை சார்ந்தது. மற்றும் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய கிளுவை, பச்சை கிளுவை, இடிஞ்சில், பச்சை கிளிமரம், கிளிமூக்கு மரம், இந்த மாதிரி பெயர்களில் வந்து அழைக்கப்படுது. இருளர் மக்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வகையான இருளர் மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை மரம் கிளியா மரம் அப்படின்னு கூட அழைக்கிறாங்க. இதனுடைய வளர்ப்பு பார்த்தோமா, ஆசிய நாடுகளுக்கு மட்டுமே உரிய ஒரு மூலிகை என பட்டியலில் இருக்கும் மரம். மற்றும் பார்த்தீங்கன்னா தாயகம் இந்தியா, இலங்கை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவும் இலங்கை தான் பார்த்தா அதிக அளவு இதோட தாயமாக கருதப்படுது. இது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆதிகால மூலிகைன்னு சொல்லலாம். அதிக அளவு பார்த்தீங்கன்னா வறண்ட நிலங்கள்லையும் மலைப்பாங்கான மற்றும் வளைவு பாதைகள்லையும் மற்றும் சர்க்கிள்களையும் வளரும் ஒரு மூலிகை இனம். இது அதிகம் பார்த்தீங்கன்னா பாறை இடுக்குகள்ல இருந்தே வளர்ந்து ஒரு விசாலமாக ஒரு நல்லா படர்ந்து வளரும் மரம். முழு மரமும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு மிக முக்கியமான ஒரு மருத்துவ குணம் உடையதுன்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு இலையுதிர் மரத்தை சார்ந்தது. கிட்டத்தட்ட 10ல இருந்து 20 மீட்டர் உயரம் தாராளமாக வளரும். இதனுடைய மரம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வளவளப்பான சதைப்பற்றுள்ள ஒரு தன்மையிலே வந்து காணப்படும். பச்சை இதோட பட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிசின் மாதிரி ஒரு சில திரவத்தை உற்பத்தி பண்றதாகவும் அது வந்து மிகுந்த மருத்துவ குணம் உடையதாகவும் சொல்றாங்க. இதனுடைய முடிவுல பார்த்தீங்கன்னா அதோட விளிம்புகள், அதாவது இதோட கிளைகள் முடிவுல பார்த்தீங்கன்னா சிறு சிறு முட்கள் போன்ற அமைப்புகள் வந்து காணப்படும். இது எதுக்கும் பார்த்தீங்கன்னா வறண்ட நிலங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சி தன்மையில வந்து இதோட நீராவி போக்கை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு விதைகள் மூலமும் மற்றும் தண்டுகள் மூலம் மிக சிறந்த அளவில் இனப்பெருக்கம் செய்து இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறங்கள்ல இருந்து சிவப்பு நிற இதை மாதிரி இந்த பூக்கள் காணப்படும். இருளர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு, அதாவது மலைவாழ் பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இதை வந்து உணவுப் பொருட்கள்ல வந்து ஒரு பட்டியலில் முக்கியமாக வச்சிருக்கிறாங்க. வறட்சி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்பிரிக்கா நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு நடுவுல தண்டு பகுதியில கட் பண்ணி அதுல இருக்கிற தண்டு பகுதியில் இருக்கிற சாறை எடுத்து ஒரு மாவு பொருள் மாதிரி பயன்படுத்துவாங்க உணவுக்காக. அந்த மாதிரி உணவு வந்து நம்ம நாட்டிலே அதிக அளவு அந்த காலத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க. சித்தர்கள் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கிடைக்கல. இதுவும் வந்து ஒரு கிழுவை இனத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிக்கலாம். பயன்படும் பகுதிகள் இலை, தண்டு மற்றும் இதனுடைய பிசின் பகுதி. இதோட பயன்களை பார்த்தோம். இதனுடைய தண்டு பகுதி பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து அதிக அளவு இருப்பதனாலும் மலைவாழ் மக்களுக்கு மிகுந்த உணவா இருக்கு. ஆப்பிரிக்க முன்ன சொன்ன மாதிரி ஆப்பிரிக்க பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இதோட தண்டு பகுதியால் தான் பயன்படுத்துறாங்க. இது இல்லாம ஹைப்பர் டோமியாங்கிற ஒரு நோய்க்கும் வலி நிவாரணி மருந்துகளுக்கும் அதிக அளவு பயன்படுத்துறாங்க. காய்ச்சல் அதாவது சமநிலையில பார்த்தீங்கன்னா ஒரு காய்ச்சல் சூட்டுடம்புக்காரங்களுக்கு இந்த மூலிகை தாராளமா எடுத்துக்கலாம். அதாவது சூட்டுடம்புனா சாதாரணமா இதோடைய கிழங்கு பகுதி மாதிரி இதோட மாவுச்சத்து பொருள், அதாவது இதோட தண்டு பகுதியில் இருக்கிறத நீங்க எடுக்கலாம்.
வலி நிவாரணி மருந்தாகவும் அழற்சி நோய்களுக்கும் வந்து அதிகம் பயன்படுத்துறாங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக என்ன சொல்றாங்கன்னா, ஆண் பெண்களுக்கான இனப்பெருக்கம் சம்பந்தப்பட்ட குறைபாடு வந்து இது சரி பண்ணுமாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதோட பயன்கள் வந்து அவ்வளவு கிடைக்கல மற்றும் சித்திர பலனும் கிடைக்கல. ஆனா ஆதி காலங்கள்ல ஒரு வறட்சி காலங்கள்ல ஒரு மிக முக்கிய உணவு பட்டியலில் இந்த மரம் இருந்திருக்குதுன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிக்கும் டிஸ்லைக் பண்ணி விடுங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்க்கு இதுக்கான டீட்டெயிலாக தெரிஞ்சுன்னா மறக்காம எல்லாத்துக்கும் சொல்லுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நன்றி.